பாரத் ஹோமியோபதியைச் சேர்ந்த டாக்டர் மார் விவேரசுக்கு வணக்கம். வாருங்கள், இன்னைக்கு நாம் சோரியாசிஸில் கருப்பு தழும்புகளை எவ்வாறு குறைக்கலாம் ஹைப்ரினைப்பதை பற்றி பேசுவோம். இது எவ்வாறு மேலாண்மை செய்யலாம்? முதலில் சோரியாசிஸில் கருப்பு தழும்புகள் அல்லது கருப்பு தழும்புகள் பெரும்பாலும் அழற்சிக்கு பிறகு தோலில் இருந்து விடுகின்றன. சிறப்பாக பிளேர் அப் கட்டுப்பாட்டில் இருக்கும் போது இந்த தழும்புகளை சரி செய்ய நேரமாகிறது. ஆனால் சில இயற்கை மற்றும் மருத்துவ முறைகள் உதவியாக இருக்கலாம். வாருங்கள், முறைகளில் எவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம் என்பதை பார்ப்போம். முதலாவது, ஈரப்பதத்தை பராமரிப்பதற்கான ஈரப்பதமாக்கல். சோரியாசிஸ் வழக்குகளில் தோல் உலர்ந்ததாக இருக்கும் மற்றும் தழும்புகளில் துகள்கள் வரும். குறைக்க நம்முடைய தோலை ஈரமாக வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துங்கள். இது தோலை மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் வைத்திருக்கும். இதில் நாங்கள் ஒன்ஸ் தேங்காய் எண்ணெய், ஆடு ஷியா பட்டர் அல்லது ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இரண்டாவது, சூரிய பாதுகாப்பு. சோரியாசிஸில் கரும்புள்ளிகளுக்கு நாம் சூரிய ஒளி கொடுத்தால் அவை மேலும் கருமையாகலாம். ஆகையால் எஸ்பிஎஃப் தேர்ட்டி அல்லது அதற்கு மேல் உள்ள ஒரு நல்ல சன்ஸ்கிரீனை பயன்படுத்துவது அவசியம். மேலும் இதை தினமும் பயன்படுத்தவும். சூரிய ஒளியில் கரும்புள்ளிகள் மேலும் அதிகரிக்கலாம். பிறகு சில இயற்கை நிவாரணங்களை பற்றி பேசுவோம். மேலும் இந்த நிவாரணங்களை முதலில் பேச்சு சோதனை செய்து பிறகு பயன்படுத்தவும். முதலில் நான் ஆலோவேரா ஜெல் பற்றி பேசுகிறேன். ஆலோவேரா ஜெல் எதிர்ப்பு அழற்சி தன்மை கொண்டது மற்றும் தோலுக்கு நிம்மதியான பண்புகளை வழங்குகிறது. புதிய ஆலோவேரா ஜெலை பயன்படுத்துவது அதிக நன்மை தரும். பிறகு நாம மஞ்சள் பேஸ்ட் பற்றி பேசுவோம். மஞ்சளிலும் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் உள்ளன குர்குமின் காரணமாக. மேலும் இது தோலில் பிரகாசமான பண்புகளையும் கொண்டுள்ளது. இது சோரியாசிஸின் கரும்புள்ளிகளை ஒளிரச் செய்ய உதவக்கூடும். பிறகு நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் பற்றி பேசுவோம். இதை நாங்கள் மிகவும் நீர்த்த வடிவத்தில் பயன்படுத்த வேண்டும். ஆப்பிள் சிடர் வினிகரை நீர்த்துவிட்டு பிளாஸ்டரில் பயன்படுத்தவும். அவன் உன்னை நோக்கி சுட்டாலும் அவனை தொடர்ந்து அடி. அது பொருத்தமாக இல்லையெனில் அதை முழு பிளாஸ்டரில் பயன்படுத்த வேண்டாம். நீங்கள் ஆரோக்கியமான அல்லது கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தலாம். பிறகு சில உணவு மற்றும் வாழ்க்கை முறையை பற்றி பேசுவோம். உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் எதிர்ப்பு அழற்சி உணவுகளை பின்பற்றவும். ஓமேகா த்ரீ சேர்க்கவும். ஆளி விதைகள், பழங்கள், பச்சை காய்கறிகள். பிறகு நாம் மன அழுத்தத்தை குறைப்பது பற்றி பேசுவோம். மன அழுத்தம் மூலங்களை அதிகரித்து அறிகுறிகளை மேலும் மோசமாக்குகிறது. எனவே மன அழுத்தத்தை குறைப்பது மிகவும் அவசியம். அதனால் உங்கள் அட்டவணையில் தியானம் அல்லது யோகா போன்றவற்றை சேர்க்கவும். இதனால் மூலங்கள் குறையலாம். உங்களுக்கு கீறல் அல்லது மூலங்கள் இருக்கிறதா அல்லது வெறும் கருப்பு தழும்புகள் மட்டுமே உள்ளனவா?
எங்களிடம் ஆயிரக்கணக்கான வெற்றிகள் உள்ளன. அவர்கள் எங்கள் ஹோமியோபதிக மருந்தின் மூலம் தங்கள் சோரியாசிஸை குணமாக்கியுள்ளனர். உங்களுக்கு தெரிந்த யாராவது சோரியாசிஸை போன்ற நோயால் பாதிக்கப்பட்டால் எங்களிடம் சிகிச்சை பெறலாம் மற்றும் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். நன்றி.